Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கைக்குள் இன்றிரவு வேகமாக நுழையும் தாளமுக்கம், கொழும்பு உட்பட பல பகுதிகளில் பலத்த காற்று. ஊழியர் சேமலாப நிதி மற்றும் ஊழியர் நம்பிக்கை நிதி ஆகியவற்றுக்கு அமைச்சர் வெளியிட்ட தகவல். கண்டியில் பதிவான நிலநடுக்கம், உடனடியாக வெளியேற்றப்பட்டுள்ள மக்கள். கொழும்பில் அதிகாலையில் இடம்பெற்ற அனர்த்தம், கோடிக்கணக்கான சொத்துக்கள் சேதம். வடக்கு மக்களுக்கு பெரும் ஆபத்தாக போகும் எதிர்வரும் மூன்று நாட்கள், அனுரவிக்கு மீண்டும் நெருக்கடி. யாழ் மக்களை பயப்பட வேண்டாம், வெளியான முக்கிய அறிவிப்பு. யாழ்ப்பாணத்தை அண்மிக்கும் தாளமுக்கம் விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா வெளியிட்ட முக்கிய தகவல். இன்று மூடப்படவுள்ள பாடசாலைகள் வெளியான அறிவிப்பு. ரயில் விபத்துகளால் விபரீதம், ஆயிரத்து எண்ணூற்றி ஐந்து பேர் உயிரிழப்பு. இரு கனரக வாகனங்கள் நேருக்கு நேர் மோதி விபத்து, ஒருவர் பலி, மூவர் வைத்தியசாலையில். தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கைக்கு தென்கிழக்கே வங்காள விரிகுடா கடல் பகுதியில் உருவான ஆழமான காற்றழுத்த தாழ்வு நிலை இன்று காலை ஆறு மணி நிலவரப்படி மட்டக்களப்பில் இருந்து கிழக்கே சுமார் நூற்றி எழுபது கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளதாக வானிலை ஆய்வுத்துறை தெரிவித்துள்ளது. இது வடமேற்கு நோக்கி நகர்ந்து மாலையில் பொத்துவிலுக்கும் திருகோணமலைக்கும் இடையில் இலங்கை கடற்கரையை கடக்க அதிக வாய்ப்புள்ளது. இதன் தாக்கம் காரணமாக வடக்கு, வடமத்திய கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களில் மழை மற்றும் காற்று நிலைமைகள் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக கூறப்பட்டுள்ளது. அத்துடன் கொழும்பு உட்பட பல மாவட்டங்களில் காற்றின் வேகம் மணிக்கு ஐம்பது தொடக்கம் அறுபது கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடும். முல்லைத்தீவு, வவுனியா, கிளிநொச்சி, பொலனறுவை, திருகோணமலையில் நூறு முதல் நூற்றி ஐம்பது மில்லிமீட்டர் வரை கனமழை பெய்யக்கூடும் என்ற எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. எனவே வாகன சாரதிகள் எச்சரிக்கையாகவும் விழிப்புடன் போக்குவரத்தை மேற்கொள்ளுமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.
கொழும்பு மாவட்டத்தில் நேற்றைய தினம் முதல் பெய்த கனத்த மழையினால் தாழ்நில பகுதிகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் கொழும்பின் முக்கிய பகுதிகள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. ஊழியர் சேமலாப நிதி மற்றும் ஊழியர் நம்பிக்கை நிதி ஆகியவற்றுக்கு பதிலாக ஓய்வூதியம் வழங்குவதற்கு அரசாங்கம் தயாராகி வருவதாக வெளியாகும் செய்திகள் உண்மைக்கு புறம்பானவை என தொழில் அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு அரசாங்கம் அவ்வாறான எந்தவொரு முடிவையும் எடுக்கவில்லை என அவர் இதன்போது சுட்டிக்காட்டினார். இந்த நிதி பொதுமக்களுக்குடையது. அவர்கள் ஓய்வு பெற்ற பிறகு எவ்வித தடையுமின்றி பணத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அவசர தேவைகளுக்காக இந்த நிதியில் சுமார் முப்பது சதவீதத்தை பெற்றுக்கொள்ளும் வசதி தொடர்ந்தும் நடைமுறையில் இருக்கும். தற்போதைய அரசாங்கம் எந்தவொரு நபரினதும் சலுகைகளை குறைக்க நடவடிக்கை எடுக்காது என்றும் மேலதிக சலுகைகளை வழங்குவதற்கே அர்ப்பணிப்புடன் செயற்படும் என்றும் அவர் கூறினார். மக்களின் வியர்வை மற்றும் உழைப்பினால் சேமிக்கப்பட்ட பணம் அவர்களின் தேவைகளுக்காகவே பயன்படுத்தப்படும். ஒரு ஓய்வூதிய திட்டத்தை பெற முடிந்தால் நல்லது என்ற கருத்துக்கள் சமூகத்தில் நிலவுகின்றன. ஆனால் ஊழியர் சேமலாப நிதி பணத்தை ஓய்வூதியமாக மாற்றி மொத்த தொகைக்கு பதிலாக மாதாந்த ஓய்வூதியம் வழங்க தீர்மானம் எதனையும் அரசாங்கம் எடுக்கவில்லை என அமைச்சர் தெளிவுபடுத்தினார். கண்டி உடதும்பர பகுதியில் நேற்று மாலை நிலநடுக்கம் ஒன்று பதிவானதை அடுத்து அப்பகுதியில் உள்ள நூற்றி இருபத்தி எட்டு குடும்பங்களை சேர்ந்த ஐநூற்றி இருபது பேர் உடனடியாக வெளியேற்றப்பட்டுள்ளனர். உடதும்பர தேவகந்தியா கிராமத்தில் நேற்று மாலை ஐந்து ஐந்து மணியளவில் ரெக்டர் அளவு கோளில் இரண்டு புள்ளி இரண்டாக நிலநடுக்கம் பதிவாகியிருந்தது. மண்டுள்ள, கலாவளை, மகாவளை, உடபிடவள, தெமண்டியா, பப்புகந்தா ஆகிய பகுதிகளில் மக்கள் இந்த நிலநடுக்கத்தை உணர்ந்ததாகவும் கூறப்படுகிறது. தேவகந்தியா மற்றும் பம்பரப்பெத்த கிராமங்களில் வசிக்கும் நூற்றி இருபத்தி எட்டு குடும்பங்களை சேர்ந்த ஐநூற்றி இருபது பேர் உடனடியாக கின்னஸ்கிரிய சதிபோலா கட்டிடம் மற்றும் ஜேதவனராம விகாரைக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். எதிர்காலத்தில் கனமழையின் போது ஏற்படக்கூடிய சேதங்களை குறைக்க பாதுகாப்பு படையினரும் பேரிடர் மேலாண்மை மையமும் இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளன. இருப்பினும் இது ஒரு சிறிய நிலநடுக்கம் என்பதால் பொதுமக்கள் தேவையற்ற அச்சம் கொள்ள வேண்டாம் என்று புவியியல் ஆய்வு மற்றும் சுரங்க பணியகம் தெரிவித்துள்ளது. கொழும்பு மத்தியகொட கிரிபக்கமுடுவ பகுதியில் உள்ள கைப்பை தயாரிக்கும் தொழிற்சாலையில் இன்று அதிகாலை தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இன்று அதிகாலை ஒரு மணியளவில் தீ விபத்து ஏற்பட்டதாக மத்தியகொட போலீசார் தெரிவித்தனர். இதன்போது தீயை அணைக்க கோட்டை மற்றும் ஹொரணையைச் சேர்ந்த நான்கு தீயணைப்பு வாகனங்கள், பதினேழு அதிகாரிகள் வரவழைக்கப்பட்டுள்ளனர். இந்த அனர்த்தத்தின் போது தீயை அணைக்க சென்ற உரிமையாளர் தீக்காயங்களுடன் கோமாகம அடிப்படை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த தீ விபத்தில் தொழிற்சாலையில் இருந்த இருபத்தி ஆறு இயந்திரங்கள் மற்றும் உற்பத்தி மூலப்பொருட்கள், கோடிக்கணக்கான சொத்துக்கள் தீயிலிருந்து நாசமானதாகவும் கூறப்படுகிறது.
வங்காள விரிகுடாவில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு கிழக்கு கரையை அண்மித்து பின் வடக்கு திசை நோக்கி நகர்ந்து அதன் பின்னர் எதிர்வரும் பத்தாம் தேதி மாலை அன்று மன்னார் வளைகுடா கடற்பகுதிக்குள் பிரவேசிக்கும் என வானிலை எதிர்வு கூறல் வெளியாகியுள்ளது. குறிப்பாக எதிர்வரும் மூன்று நாட்களுக்கு வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு கனமழை கிடைக்கும். இந்நிலையில் நாட்டு மக்களை விழிப்புடன் இருக்குமாறும் வானிலை அறிவிப்புகளை தொடர்ந்து கவனிக்குமாறும் தேவையில்லாமல் அச்சப்பட வேண்டாம் என்றும் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. இது இது இவ்வாறு இருக்க ஏற்கனவே டித்வா புயலினால் நாடு இன்னும் மீண்டெழுதால் இது இவ்வாறு இருக்க ஏற்கனவே டித்வா புயலினால் நாடு இன்னும் மீண்டெழாத நிலையில் இன்னும் ஒரு சிக்கலான நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ் மாவட்டத்தில் கணிசமான மழை வீழ்ச்சி கிடைக்கும் பட்சத்தில் சகல பிரதேச செயலாளர்களும் அரசு உத்தியோகத்தர்களும் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளனர் என மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதிப்பணிப்பாளர் டி என் சூரியராஜா தெரிவித்துள்ளார். மேலும் அவர் தெரிவிக்கையில், வங்காள விரிகுடாவின் தென்கிழக்கு பகுதியில் ஏற்பட்ட தாளமுக்கம் காரணமாக யாழ்ப்பாண மாவட்டத்தில் சீரற்ற காலநிலை தொடர்ச்சியாக காணப்படுகிறது. யாழ் மாவட்டத்துக்குரிய தீவக கடல் போக்குவரத்துகளும் இன்றிலிருந்து மறு அறிவித்தல் வரை நிறுத்தப்பட்டுள்ளது. மீனவர்களை கடத்தொழிலுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களத்தின் அறிக்கையின் பிரகாரம் யாழ் மாவட்டத்துக்கு ஒன்பதாம் பத்தாம் தேதிகளில் கூடுதலான மழைவீழ்ச்சி, அதாவது நூறு மில்லிமீட்டர் அளவில் கிடைப்பதற்கான அறிகுறி காணப்படுகிறது. யாழ் மாவட்ட அரசு அதிபரின் தலைமையின் கீழ் அனைவரையும் உள்ளடக்கி அனர்த்த முகாமைத்துவம் தொடர்பான கூட்டம் ஒன்று நடத்தப்பட்டது. இதன்போது அரசு அதிபரினால் சகல பிரதேச செயலாளர்களுக்கும் தேவையான அறிவுறுத்தல் வழங்கப்பட்டதுடன் குறிப்பாக சகல கிராம மட்ட அலுவலர்களுக்கும் பிரதேச செயலாளர்களுக்கும் அனர்த்த நிலைமைகள் தொடர்பான அறிவித்தல்கள் வழங்கப்பட்டது. வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் பகிரப்படும் தகவல்கள் உடனடியாகவே எமது பங்குதாரர்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. சகல கிராம மட்ட உத்தியோகத்தர்களும் இது சம்பந்தமாக அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருப்பதால் மக்கள் தேவையற்ற விதத்தில் பீதியடைய தேவையில்லை என்றும் கூறப்பட்டுள்ளது. ஊவா மாகாணத்தில் உள்ள சில பாடசாலைகளுக்கு இன்று முற்பகல் பதினோரு மணிக்கு முன்னதாகவே விடுமுறை வழங்கப்படும் என ஊவா மாகாண கல்வி பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். மண்சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள பகுதிகளில் உள்ள பாடசாலைகளுக்கே விடுமுறை வழங்கப்பட உள்ளதாக ஊவா மாகாண கல்வி பணிப்பாளர் ஊடகம் ஒன்றுக்கு தெரிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பதுளை மாவட்டத்தின் கந்தகட்டிய, பசறை, பதுளை, லுணுகலை, ஹபுதலை, எல்ல, பண்டாரவளை, ஹாலிஎல, வெளிமடை, மேகககிபுல மற்றும் ஊவா பரணகம ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிர்வாகம் மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்நிலையிலே குறித்த பிரதேச செயலாளர் பிரிவுகளில் உள்ள பாடசாலைகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது.
ரயில்களுடன் மோதுண்டு ஏற்பட்ட விபத்துகளில் கடந்த ஐந்து வருடங்களில் ஆயிரத்து எண்ணூற்றி ஐந்து பேர் உயிரிழந்துள்ளதாக போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேன தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று வியாழக்கிழமை நடைபெற்ற மோட்டார் வாகன சட்டத்தின் கீழ் பிரசுரிக்கப்பட்ட வர்த்தமானி அறிவித்தல் கீழான ஒழுங்கு விதிகள் தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் மீதான விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே இவ்வாறு தெரிவித்த அவர் மேலும் பேசுகையில், நாட்டில் வீதி விபத்துக்கள் பாரியதொரு பிரச்சினையாக உருவெடுத்துள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இரண்டாயிரத்தி நானூற்றி மூன்று வீதி விபத்துகளும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இரண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி மூன்று விபத்துகளும் பதிவாகியுள்ளன. இதனால் பலர் உயிரிழந்துள்ளனர். அதேபோல் ரயில்களுடன் மோதி விபத்துக்குள்ளாகும் சம்பவங்களும் அண்மை காலமாக உயர்வடைந்துள்ளன. இதற்கமைய ரயில்களுடன் மோதுண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இருநூற்றி எட்டு பேரும், இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நானூற்றி பதினான்கு பேரும், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நானூற்றி இரண்டு பேரும், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நானூற்றி ஏழு பேரும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முன்னூற்றி எழுபத்தி நான்கு பேரும், மொத்தமாக ஆயிரத்தி எண்ணூற்றி ஐந்து பேர் உயிரிழந்துள்ளார்கள். அதேபோல் ரயில்களுடன் யானைகள் மோதி உயிரிழக்கும் சம்பவங்களும் தற்போது அதிகரித்துள்ளன. ஆகவே ரயில்களுடன் மோதி இடம்பெறும் விபத்துக்களை தவிர்ப்பதற்கு உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. அதேபோன்று வீதி சட்டங்களை அலட்சியப்படுத்தல், கவன ஈனம் ஆகிய காரணிகளால் வீதி விபத்துக்கள் இடம்பெறுவதால் மோட்டார் வாகன சட்டங்கள் நடைமுறைக்கு சாத்தியமான வகையில் திருத்தி அமைக்கப்படும். இதேவேளை டித்வா புயல் தாக்கத்தால் நாட்டின் வீதி கட்டமைப்புகளும் ரயில் பாதைகளும் மிக மோசமாக பாதிக்கப்பட்டன. குறுகிய காலத்துக்குள் பிரதான பாதைகள் மற்றும் ரயில் பாதைகளை புனரமைத்துள்ளோம். மன்னாருக்கான ரயில் சேவை எதிர்வரும் மாதமளவில் முழுமையாக ஆரம்பிக்கப்படும் என்றும் தெரிவித்தார். டிப்பர் லொரி இரண்டும் நேருக்கு நேர் மோதிய விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மூவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த விபத்து பொலனறுவை திம்புலாகலை பிரதேசத்தில் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. திம்புலாகலை பிரதான வீதியில் அதிவேகமாக பயணித்த டிப்பர் வாகனம் வீதியின் நெறிமுறையை மீறி லொரி வந்த பாதையில் நுழைந்ததால் இந்த விபத்து சம்பவித்துள்ளது. இந்த விபத்தில் டிப்பர் வாகனத்தின் சாரதியான இருபத்தி எட்டு வயது இளைஞர் உயிரிழந்துள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.